Hi friends, welcome to Jeehas Thottam. இன்றைக்கி என்னடா ஒரு பாக்ஸோட வந்து உட்காந்துருக்காளுன்னு பார்க்காதீங்க. இன்றைக்கி வந்து நான் ஷாப்ஸி ஆப்லேருந்து ஒரு பிளான்ட் வந்து கொரியர் போட்டேன். இப்போ வந்து நைட்டு 8 மணி ஆகுது. இந்த டைமுக்கு வந்து கொரியர் பாய் வந்து கொடுத்துட்டு போனாங்க. நான் அப்படியே இப்படியே வச்சேன்னா என் பசங்க எடுத்து அன்பாக்ஸ் பண்ணுவாங்க. நான் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு அன்பாக்சிங் பண்ணி காட்டலாம் அப்படின்னு இப்போவே நான் வந்து அதை ஓப்பன் பண்ணுறேன். வாங்க, அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாமளுமே பார்க்கலாம். இதை வந்து ஆர்டர் போட்டு நான் ஒரு 10 நாளுக்கு ஆயிடுச்சு. இதை நான் ஒரு கையில் வந்து கேமரா வச்சுக்கிட்டு, ஒரு கையில் ஒரு கையில் ஃபோன் வச்சுக்கிட்டு, ஒரு கையில் சிசரால் கட் பண்ண எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ இதை நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஓப்பன் பண்ணுறேன். ஏன்னா என் பிள்ளைங்களாம் ரொம்ப குட்டி குட்டி பிள்ளைங்க. அவங்க வந்து வீடியோஸ் எடுக்கிற மாதிரியோ இல்லை எனக்கு ஏதோ சின்ன ஹெல்ப் பண்ணுற மாதிரிலாம் இல்லை. அண்ட் இதை வந்து பாருங்கள், ரொம்ப எப்படி சொல்கிறது, இது வெறும் மணல் கொட்டுது பாருங்கள். அதில் வந்து மணல், இந்த மணலில் வந்து செடி வச்சுருந்தா அது எப்படிங்க நல்லாயிருக்கும். எனக்கு வந்து இது பார்க்கும்போதே வந்து அன்ஹெல்தி செடி தான் இருக்க போகுது அப்படின்னு ஒரு ஐடியா வந்துடுச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா குச்சி வர மாட்டேங்குது. அந்த வெறும் குச்சி தான் எனக்கு தெரியுது. சரி ஓகே, இன்னும் ஃபுல்லாக பிரிச்சுட்டு இது எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். மணல் அப்படியே ரொம்ப சலிப்பான ஒரு மணல்ங்க. அந்த மாதிரி ஒரு மணலை வச்சு தான் வந்து பேக் பண்ணியிருக்காங்க போல். இந்த அதுவுமே மணல் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. ஸோ பாருங்கள், வேஸ்ட் ஆஃப் மணி தான் இந்த ஆர்டர் நான் பண்ணதுனால. இது வந்து பார்த்திங்கன்னா என்ன பிளான்ட்னா ஸ்டார் ஃப்ரூட் அப்படின்னு ஷாப்ஸில் தான் நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். வெறும் மணல்ங்க. இதில் வந்து ஒரு கோகோ பிட் வந்து வச்சுருந்தா கூட அதை அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்சம் ஈரப்பதத்தை தக்க வச்சுருந்துருக்கும். அப்படி இல்லை கொஞ்சம் களிமண் போட்டு வச்சுருந்தாலும் கொஞ்சம் ஈரப்பதத்தை தக்க வச்சுருந்துருக்கும். இது வந்து ஆனால் அது ரெண்டுமே இல்லாமல் மணல் இருக்கும்போது அது என்ன பண்ணும், அதுவும் சவுட்டு மணல் சொல்லுவாங்க. எங்கள் சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல் களத்தில் கல் மேலே இருக்க ஈரத்தை எடுக்கிறதுக்காக இந்த மணலை வந்து மேலே தூவி விடுவாங்க. வேர் இறங்கியிருக்கு. ஆனால் இது வந்து அவங்க ஃப்ரெஷ்ஷாக வச்சுருப்பாங்களாங்கிறதே எனக்கு ஒரு டவுட் தாங்க. பாருங்கள், அது எவ்வளோ ஒரு சாஃப்டான ஒரு மணல் மாதிரி இருக்குது. இலைகள்லாம் குட்டி குட்டியாக காஞ்சு போயிருக்கு. கொஞ்சம் இப்போது ஒரு வதக்கமாக இருந்தால் கூட அதை நம்ம திரும்பவும் வந்து தண்ணியில் போட்டோம்னா அது கொஞ்சம் புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி இருக்கும். இது குச்சி எல்லாமே தழைகள் இலைகள் எல்லாமே வந்து காஞ்சு போயிருக்கு. இலைகள் வந்து குட்டி குட்டியாக இருக்குதுங்க. ஒரு பெரிய செடி மாதிரிலாம் இல்லை. ஆனால் இது ரிவ்யூஸ்லாம் பார்த்து தான் நான் வந்து வாங்கினேன். இதனுடைய ரேட்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்க்கும்போது 3.7 என்னமோ இருந்தது.
இருக்கிறதுலையே இந்த ஸ்டார் ஃப்ரூட்டில் இவங்களுடைய ரிவ்யூஸ் தான் அதிகமாக இருந்தது. மற்றபடி கஸ்டமர்ஸுடைய ஃபோட்டோஸ்லாம் அதில் ஷேர் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எந்த ஒரு செடிக்குமே வந்து காட்டவே இல்லை. இந்த மாதிரி ஆப்பில் வந்து நீங்கள் வந்து செடிகளை வந்து ஆர்டர் போடுறத தவிர்த்துக்கலாம். எனக்கு இப்போ வந்து வேஸ்ட் ஆஃப் மணி. இதை நான் ஒரு கார்டனில் போயிட்டு வாங்கியிருந்தேன் எனக்கு வேறு ஏதாவது ஒரு செடியே வாங்கியிருக்கலாம். இதை நான் எவ்வளோக்கு வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா 100 ருபிக்கு வாங்கியிருந்தேன். நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, இதுக்கு மேலே ஆன்லைனில் வந்து நம்ம செடிகள் வாங்கலாமா அப்படிங்கிறத. கண்டிப்பாக வேஸ்ட் ஆஃப் மணி தான். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.